உலக பிரசித்தி பெற்ற மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வாடிவாசல். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வாடிவாசல். இப்போ நம்ம வாடிவாசலை பற்றி பார்க்க போகிறதில்ல, அதை தாண்டி இருக்கிற முனீஸ்வரர் கோயிலை தான் பார்க்க போகிறோம். ஹாய் வணக்கங்க மக்களே. இன்றைக்கான பதிவு எங்கேருந்துன்னா மதுரை அலங்காநல்லூர் முனீஸ்வரர் கோவில். கோயில் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அலங்காநல்லூர் வாடிவாசல்லேருந்து ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க அமைஞ்சிருக்கு. அலங்காநல்லூரோட சிறப்புன்னே சொல்லாங்க இந்த கோயிலை. கோயில் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா குதிரையில் கம்பீரமாக உட்காந்துருப்பாருங்க முனீஸ்வரர். கோயிலோட சிற்ப வடிவங்களை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு உடம்பே புல்லரிக்குங்க. மதுரையில் இருக்கிற எல்லாத்துக்கும் இந்த கோயிலை மோஸ்ட்லி தெரியும். தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கோயிலோட அற்புதங்களை பற்றி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. கோயில் விசேஷ நாட்களில் ஆடுகளை பலியிடுறது வழக்கங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் பலியிடுற இடம், ஆடுகளை பலி கொடுக்குற இடங்க. அதுலேருந்து நேராக கோயில் உள்ளே போகணும். கோயிலை சுற்றி வர இடத்துலையே இந்த ஒரு அற்புதமான காட்சியை பார்க்கலாம். சிற்பக்கலையோட வடிவம்னு சொல்லலாம். ஒரு நாகம் பெல்ல தூக்கிட்டு நிற்கிற மாதிரி ஒரு காட்சி. ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே தெரியும். ஒரு கலைஞனோட கற்பனையை ஒரு வடிவமாக கொண்டு வந்திருப்பாங்க. நாகம் வந்து பெல்லை தூக்கிட்டு நிற்கிற மாதிரி பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்கலாம். அதை முடிச்சுக்கிட்டு பிரகாரத்தை சுற்றி வரலான்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. இந்த கோயில் நிறைய அற்புதங்களை கொண்டதுங்க. கோயிலை சுற்றி வரும்போது தான் நான் இன்னொரு அற்புதத்தையும் பார்த்தேன். அதை நான் மட்டும் பார்த்தா பத்தாது, நான் உங்களுக்கும் காட்டுறேன். கோவிலோட பின்புறம் வந்து பார்த்தா மதுரை அலங்காநல்லூர் முனீஸ்வரர் கோவிலோட ஜல்லிக்கட்டு காளை நிற்கிதுங்க. கோவில் காளைங்கிறங்காட்டி இதையும் ஒரு சாமியாக தான் பார்க்குறாங்க. பக்கம் போய் பார்க்கலான்னு சொல்லி போய் பார்த்தேங்க. பல போட்டிகளில் கலந்துக்கிட்ட காளையாக இருந்தாலும் நான் பக்கத்தாடி போனப்போ என்னை ஒன்றுமே பண்ணலைங்க. ஆனாலும் நான் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் தான் பண்ணேன். கோயிலை சுற்றி நிறைய குழந்தைகள் விளையாண்டுருந்தாங்க. குழந்தைகள் கூட அது மிரட்டலைங்க. அது பாட்டில் அதனோட வேலையை பார்த்துட்டு இருந்துச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும், குழந்தைகள்லாம் ஓடி விளையாண்டுட்டு தான் இருக்காங்க. யாரையும் ஒருக்கா கூட மிரட்டலைங்க. நாம தான் ஜல்லிக்கட்டு காளைகளை டிவிலேயே பார்த்ததுங்களாச்சே, அதனால் ஜல்லிக்கட்டு காளையை பார்த்து கொஞ்ச நேரம் திகச்சு நின்றுட்டேங்க. இந்த கோயிலில் இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குங்க. அதெல்லாம் என்னால் ஃபுல்லாக காட்ட முடியல, எனக்கு டைம் இல்லைங்க. அதனால் ஃபுல்லாக உங்களுக்கு காட்ட முடியல. தூரத்தில் பார்த்தீங்கன்னா இளவட்ட கல்லெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த காலத்தில் மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணுறதுக்கான கல், இளவட்ட கல்லை தூக்குனா தான் பொண்ணே கொடுப்பாங்களாம். அந்த கல்லெல்லாம் வச்சுருந்தாங்க. நான் போய் தலைவன் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. நான் சின்ன கோயிலாக இருக்குது, உள்ளூர் மக்கள் மட்டும் தான் வழிவிடுவாங்கன்னு நினச்சேங்க. ஆனால் நிறைய பேர் கேட்டால் நாங்கள் வெளியூர்லேருந்து வந்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. இந்த கோயிலை தரிசிக்கணுங்கிறக்கோசரமே அங்கேருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. பிரகாரத்தை சுற்றி வந்தாச்சு. நம்ம இப்போ டைரெக்டாக கோயிலுக்குள்ளே போய் முனீஸ்வரரை காட்டுறேன். கோயிலுக்குள்ளே வந்து ஃபோன் அலௌட் பண்ணிட்டாங்க, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் அலோவ் பண்ணிட்டாங்க. அதனால் நான் வந்து சாமியும் சேர்த்து வீடியோவில் உங்களுக்கு பதிவிட்டு காட்டுறேன்.
கோவிலுக்கு வரணுன்னா அலங்காநல்லூர் இல்லாட்டி கேட்டு கடை 2 ஸ்டாப்பிங்கில் இறங்கி நடக்கிற டிஸ்டன்ஸில் தாங்க இருக்கும்.
வாங்க கோயிலுக்குள்ளே போய் முனீஸ்வரரை தரிசிச்சுட்டு வரலாம். உள்ளே போனால் நிறைய பக்தர்கள் வந்து அவங்கவுங்களோட வழிபாடுகளை வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த கோயிலில் முனீஸ்வரர்கிட்ட புது வாகனங்கள் வாங்கினாலோ திருமண தடையோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவங்கவுங்களோட கோரிக்கையை வந்து முன் வச்சு வேண்டிட்டு போனாங்க. புது வாகனங்கள் வாங்கினா விபத்துகளை தவிர்க்கறதுக்காக இங்கே வந்து ஒரு பூஜையை போட்டு தாங்க எல்லாருமே கிளம்புறாங்க. கோயிலோட சிறப்பை பற்றி ஓரிரு வார்த்தைகள் வந்து பூசாரியே சொல்லிட்டு இருந்தாருங்க நம்மக்கிட்ட. நான் கோயிலுக்குள்ளே இருக்கிற சிற்பங்கள் மற்றும் ஆயுதங்கள், முனீஸ்வரரோட ஆயுதங்கள் எல்லாம் காட்டுறேன். பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக வருங்க. முனீஸ்வரர் பிரம்மாண்டமாக நின்றுட்டு காட்சி தருவாருங்க. அவரை பார்த்ததும் உங்கள் உடம்பெல்லாம் சிலுக்கிறத நீங்கள் உணர முடியும். நாங்கள் கொஞ்சம் ஈவினிங் டைம் போனங்காட்டி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தாங்க இருந்துச்சு. நீங்களும் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மோஸ்ட்லி காலையில் இல்லாட்டி சாயங்கால டைம் வந்தீங்கன்னா கூட்டத்தை வந்து தவிர்க்கலாம். நாங்கள் இப்போ வந்து நார்மல் டைமில் தாங்க வந்தோம். இன்னும் திருவிழா காலங்களில் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. 200லேருந்து 500 ஆடுகள் வரைக்கும் ஒரே நேரத்தில் வெட்டுவாங்களாமாங்க. முனீஸ்வரர் அவரை பார்க்கறக்கான வாய்ப்பு எனக்கு ஒருக்கா கொடுத்தாருங்க. பல நாட்களாக பிளான் பண்ணி தடங்களாகி இப்போ தாங்க எனக்கு இந்த கோயிலுக்கு வரக்கான வாய்ப்பே கிடச்சிது. மதுரை அலங்காநல்லூரோட சிறப்புன்னே சொல்லாங்க இந்த முனீஸ்வரர் கோவிலை. நான் ஃபேமிலியாக தரிசனத்தை முடிச்சுட்டு கிளம்பிட்டேங்க. மீண்டும் ஒரு பயணத்தில் சந்திக்கலாம்.
மறக்காம Village Alaparaitn 41 subscribe பண்ணுங்க guys.